நாலு அமைச்சர்கள் உட்கார்ந்துருக்கிறோம். யாரையும் பேச விடாம இவன் ஏன் பேசுறான்னு நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. அவங்க அத்தனை அமைச்சருடைய சார்பாகத்தான் நான் இங்கே பேச வந்திருக்கின்றேன். அதற்கு என்னுடைய அனைவரின் சார்பாக நான் பேச இருக்கின்றேன். அதற்கு என்னுடைய நன்றி. தமிழ்நாடு அரசினுடைய சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் கீழ் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்தின் சார்பாக வடசென்னை பகுதியில் உள்ள ஆயிரத்தி எட்நூறு இளைஞர்களுக்கு வடசென்னை வளர்ச்சி திட்டம் மூலம் திறன் பயிற்சி துவக்கம். பழங்குடியின மாணவர்களுக்கான திறன் பயிற்சியை முதற்கட்டமாக இருநூறு நபர்களுக்கு துவங்குகின்ற இந்த நிகழ்ச்சி. திருநங்கைகள் மற்றும் பெண்களுக்கான ஓட்டுநர் பயிற்சி முதற்கட்டமாக நூறு பேருக்கு இங்கே துவங்கி வைப்பது. பிற்படுத்தப்பட்டோர் மிகவும்
மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்பார்பினர் மற்றும் சிறுபான்மையினர், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அரசு விடுதி மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் நபர்களுக்கு ஆங்கில பேச்சாற்றல், இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ட்ரைனிங், ஆங்கில பேச்சாற்றல் மற்றும் தனித்திறன் வளர்க்கும் பயிற்சி துவக்கம். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் வசிக்கின்ற நானூத்தி நாற்பத்தி ரெண்டு இளைஞர்களுக்கு பயிற்சி பெற்றமைக்கான சர்டிபிகேட்ஸ், சான்றிதழ்கள் வழங்குதல். குறுகிய கால திறன் பயிற்சி பெற்ற ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்குவது என முப்பத்தி ஐந்தாயிரக்கும் மேற்பட்ட பயனடைகின்ற வகையில் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன்.
மகிழ்ச்சி என்னன்னா, கூடுதல் சிறப்பு என்னன்னா, ரொம்ப நாட்களுக்கு பிறகு இந்த கலைவாணர் அரங்கத்துல அரங்கம் நிறைந்த இளைஞர்கள் கூடியிருக்கிறோம். அதுல இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி என்னன்னா, கூடுதல் சிறப்பு என்னன்னா, ஆண்களை விட பெண்கள் அதிகமா வந்திருக்கிறீங்க, திருநங்கைகள் இருக்கீங்க, திருநங்கைகள் இருக்கீங்க. இதுதான் திராவிட மாடல் அரசு, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி. எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய தத்துவம். சமூகத்தில் உள்ள எந்த தரப்பையும் விட்டு விடாமல் அவங்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் கொடுக்க வேண்டும் என்ற இலக்கோடு தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருகின்றது. அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பாக எழுச்சியோடு மகிழ்ச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு எங்களுடைய கண்கள் முன்னால் பயனாளிகளாக அமர்ந்திருக்க நீங்கள் தான் இந்த விழாவுடைய வெற்றிக்கு நீங்கள் சாட்சி. முன்பெல்லாம் திறன் பயிற்சி வேலைவாய்ப்பு முகாமெல்லாம் பெருநகரங்கள்ல, தனியார் கல்லூரிகள்ல, பிரைவேட் காலேஜஸ்ல தான் நடக்கும். அந்த மாணவர்களுக்கு மட்டுமே அந்த வசதி இருந்தது. ஆனால் இன்னைக்கு இங்கே
பழங்குடியின பிரிவைச் சேர்ந்த இளைஞர்கள், பெண்கள், திருநங்கைகள், நகர்ப்புற வாழ்விட குடியிருப்பைச் சேர்ந்தவர்கள், அரசு விடுதிகளில் தங்கி படிப்போர், நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க. காற்று போக முடியாத இடத்தில் கூட திராவிட மாடல் அரசுடைய திட்டங்கள் செல்லும் என்ற அளவுக்கு தமிழ்நாட்டின் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் தேவையான திட்டங்களை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். ஒரு காலத்துல பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சேர்ந்த சேர்ந்தவங்க படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதை உடைத்ததுன்னா நீதி கட்சியினுடைய ஆட்சி. அதுதான் பள்ளிக்கூடங்களை அதிக அளவுல திறந்தது. நீதி கட்சியுடைய பரிணாம வளர்ச்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய ஆட்சி.
முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான் அவருடைய ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டுல மூணு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளி இருக்க வேணும்னு அந்த திட்டத்தை செயல்படுத்தியவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அந்த திட்டத்தின் மூலம் சிறிய குக்கிராமங்களில் உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் கல்வி வசதி, கல்வி வாய்ப்பு கிடைச்சது. அதற்கடுத்து முத்தமிழர் கலைஞருடைய ஆட்சி காலத்துல நிறைய கல்லூரிகள், காலேஜஸ் திறக்கப்பட்டன, பல்கலைக்கழகங்கள், யூனிவர்சிட்டிஸ் திறக்கப்பட்டன, உருவாக்கப்பட்டன. ப்ரொஃபஷனல் கோர்சஸ் என்று சொல்லப்படுகின்ற தொழிற்கல்விக்காக இன்ஜினியரிங் கல்லூரிகள், மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் கல்லூரிகள் ஆரம்பிக்கப்பட்டன. அதே போல கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் ஏராளமாக கலைஞருடைய ஆட்சியில் தான் தொடங்கப்பட்டது. அதனால் உயர்கல்வி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக உயர்ந்தது. அதற்கடுத்து உயர்கல்வி பெற்ற பட்டதாரி இளைஞர்கள் அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கணும்னு அந்த பொறுப்பும் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்டது. முத்தமிழர் கலைஞருடைய ஆட்சியில் தான் வேலை வாய்ப்புக்கான விதை போடப்பட்டது. இந்தியாவிலேயே முதன் முறையாக தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்ப கொள்கை, ஐடி பாலிசி, இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் எங்க ஆரம்பிச்சதுன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் தான் அதை ஆரம்பிச்சு வச்சது. இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருந்தது முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய ஆட்சியில் தான். நைன்டீன் நைன்டி செவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு கலைஞர் அவர் தான் ஐடி பாலிசியை இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் அறிமுகப்படுத்தினார். டைடல் பார்க், சிப்காட் ஆட்டோமொபைல் தொழிற்பூங்கா போன்றவற்றின் மூலம் பெரு நிறுவனங்கள் வருவதற்கும் வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் கலைஞர் அவர்கள் தான் வழி செஞ்சாங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெறுகின்ற இந்த திராவிட மாடல் அரசு அதிக அளவில் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். சமீபத்தில் நடைபெற்ற குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட், உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கூட ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகளை அவர் ஈர்த்துள்ளார். இப்பொழுது பட்டதாரி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும்னா மாறி வருகின்ற இந்த டெக்னாலஜி, உலக சூழலுக்கு ஏற்ப பல்வேறு திறன்கள், ஸ்கில்ஸ் நம்ம வந்து அப்டேட் ஆகிக்கொண்டே இருக்க தேவைப்படுகின்றது. அந்த வகையில் தான் இளைஞருடைய திறன்களை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் நமது முதலமைச்சர் அவர்கள் நான் முதல்வன் திட்டம் என்ற சிறப்பான திட்டத்தை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கி வைத்தார். இரண்டு ஆண்டுகள்ல இன்று வரை கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு லட்சம் மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலம், நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த அரசினுடைய மிக மிக முக்கியமான சாதனைகள்ல இது ஒண்ணு. இத்தனை பேருடைய கல்வி தரத்தின் நிலையை அந்த திட்டத்தின் மூலம் ஒருபடி உயர்த்தியிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் அத்தனை பேரையும் பயிற்சி எடுத்தவர்கள், பயிற்சி கொடுத்தவர்கள் என அனைவரையும் நான் மனதார பாராட்டுகின்றேன். நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் வேலைவாய்ப்பை பெருக்க எண்ணற்ற முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். நான் முதல்வன் இணையதளம் திறன் பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்புகள் தொடர்பான வழிகாட்டுதல்களை வழங்கும் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த சாட்பாட் அழைப்பு மையம் திட்டமும் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் மட்டும் இதுவரை, இந்த இணையதளம் மூலம் மட்டும் இதுவரை பதினைந்தாயிரத்தி நூத்தி ஐந்து இளைஞர்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலம் பயன்பெற்றோரை நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சீங்கன்னா ஒரு விஷயம் புரியும். காலங்காலமா குறிப்பிட்ட சிலர் மட்டும்தான் படிக்க முடியும், தங்களுக்கு திறன்கள் ஆற்றல்கள் இருக்குன்னு நம்மகிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. இனிமே அப்படி சொல்ல முடியாது. எந்த ஒருத்தருக்கும் எந்த ஒரு பிள்ளைக்கும் திறமை என்பது பிறப்பின் அடிப்படையில் வருவது கிடையாது. அந்த திறமையை சொல்லித்தர சரியான வாய்ப்பு இருந்தால் யார் வேண்டுமானாலும் வாழ்க்கையில் சாதிக்கலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இன்றைக்கு இது நடக்கக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்ச்சி. அந்த வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தருகிறோம் என்று நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பல திட்டங்களை எல்லாம் உருவாக்கி தருகின்றார். இதன் மூலம் ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள், கிராமப்புற மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஆதி திராவிடர் வீட்டு பிள்ளைகள் இன்றைக்கு முதல் தலைமுறையாக பல்வேறு இடங்களில் பணி வாய்ப்பை பெற்றிருக்கிறீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட பெண்கள், திருநங்கையர்கள் இன்றைக்கு திறன் பயிற்சியை பெற்றிருக்கிறீங்க. எல்லா இடங்களிலும் வசிப்போருக்கும் சம வாய்ப்பு வேண்டும்னா வடசென்னை பகுதியை சேர்ந்தோருக்கும் திறன் பயிற்சியை நம்முடைய அரசு கொடுத்துக்கின்றது. இதையெல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்தி வாழ்வில் சிறக்க வேண்டும். பணி நியமன ஆணை, திறன் பயிற்சி சான்றிதழ்கள் பெற்றுள்ளோர், திறன் பயிற்சி பெறவுள்ளோர் அனைவருக்கும் இந்த அரசின் சார்பாக, முதலமைச்சரின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு பணி வாய்ப்பை பெற்றுள்ள நீங்கள் ஒவ்வொருவரும் நாளை குறைந்தது ஐம்பது பேருக்கு அல்லது நூறு பேருக்கு பணி வாய்ப்புகளை நீங்கள் பெற உதவி செய்ய வேண்டும். அந்த அளவுக்கு உங்களுடைய திறனை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த அரசினுடைய திட்டங்களை எல்லாம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த அரசினுடைய பிராண்ட் அம்பாசிடர், தூதுவர்கள், நம்முடைய முதலமைச்சருடைய முகமாக நீங்கள் ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த துறை அதிகாரிகளுக்கும் வந்திருக்கக்கூடிய அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.